இதேமாரி செடிகளுக்கும் செரிமானத்துக்கு தேவை. செடி என்ன பண்ணும்? சத்துக்களை கரைந்து, நீரில் கரைந்து உள்ள சத்துக்களை உறிஞ்சி கொள்ளும். நமக்கு என்ன இருக்குது? வாய் இருக்குது, பல் இருக்குது, மெல்லுறோம், வகுத்துக்குள்ளே போகுது, வகுத்துல செரிமானம் ஆகுது, அப்புறம் குடலுக்கு போகுது. குடல் உறிஞ்சிகள் சத்துக்களை உறிஞ்சி, நான் வாய் வழியாக சாப்பிட்டாலும் என் கைக்கு காலுக்கு எல்லாத்துக்கும் சத்தை ரத்தத்தின் மூலமாக எடுத்துகிட்டு போகுது. செடிகளுக்கு எப்படி போகுது? செரிமானம் எங்கே இருக்குது? செடிகளுக்கு செரிமானம் எங்கே இருக்குன்னா, மண்ணில் இருக்க நுண்ணுயிர்கள் செரிமானத்துக்கான நொதிகளை கொடுக்குது. அது செரிமானம் ஆகுது. அந்த செரிமானமான பொருள் கரையும்படியாக வரக்கூடிய பொருள் வந்து கரைஞ்சி சத்துக்களை செடி உறிஞ்சிக்குது. சரியா? ஓகே, இதான் அதாவது ரெடியாக தண்ணியில் கரைஞ்ச சத்துக்களை உறிஞ்சிக்கிறோம். இப்போ இங்கே பகுதியில் ஒரு வரும்போதே பேசிட்டு வரும்போது என்ன இங்கே நடக்குது அப்படின்னு கேட்டேன். இங்கே செங்கல்பட்டு வரணும், செங்கல்பட்டு எப்படி இருக்குது, யார் என்ன செய்கிறாங்க? அதிகமான தர்பூசணி போடுறாங்க. ஆனால் அதிகமான தண்ணியை பாய்ச்சி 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 அதை வளர்க்குறாங்க. சார் தண்ணி பழம்ன்றதுனால ஒருவேளை ரொம்ப தண்ணி பாய்ச்சுறாங்களோ அப்படின்னு பேசிட்டு வந்தேன் காலையில். ரைட்டா? எக்ஸஸாக தண்ணி பாய்ச்சினீங்கன்னா என்ன நடக்கும்னா, கரையக்கூடிய சத்துக்கள் அனைத்தும் கரைந்து ஆழமான இடத்துக்கோ அல்லது வடிந்து அடுத்த இடத்துக்கோ போயிடும். ஒரு டீ இருக்குது, ஒரு டம்ளர் இருக்குது, அது ஒரு ஸ்பூன் ஜீனி, ஒரு ஸ்பூன் டீ தூள் இருக்குது. அதை தூக்கி ஒரு நூறு லிட்டரில் ஊற்றிட்டு அள்ளி பார்த்தா என்ன தெரியும்? நீங்கள் கூடுதலாக பாய்ச்சக்கூடிய தண்ணி இந்த மாதிரி உங்களுடைய சத்துக்களை விரயம் செய்ய உபயோகப்படும் என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். தெரியாமல் இருந்தால் ஏற்கனவே சரியாக பண்ணால் ஓகே, ட்ரிப்பு போட்டு கரெக்டாக நான் தண்ணி பாய்ச்சுறேன்னா சந்தோஷம்தான். அப்படி இல்லாதவர்கள், மணல் சாரி அதிகம் உள்ளவங்க இடத்துல அதிகமாக தண்ணி பாய்ச்சுறது சத்துக்களை அவங்க இடத்துலேருந்து எடுத்துகிட்டு போயிடும். மேலே மஞ்சள் அடிக்கும், சத்து குறைபாடு. மஞ்சள் அடித்தோடனே நம்ம ஆள் என்ன செய்வாங்க, ஐயோ அது நோய் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. ஆக்சுவலாக உங்களுடைய சிம்டம் வந்து முத ஒரு செடி ஒன்று காமிக்குதுன்னா இது நோயா, சத்து குறைபாடா, பூச்சியா, வேற என்ன பிரச்சனை அப்படின்றத பார்க்கணும். சரியா? வெளியில் தெரியுறது எல்லாமே சத்து குறைபாடு. காரணம் என்ன அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கணும். காரணம் என்ன? நுனியில் வந்து அஸ்வினி இருக்குது, சத்தை ஃபுல்லாக உறிஞ்சி சாரை கீழே விடு. மாங்காய், நீங்கள் மாங்காய் வச்சுருக்கீங்க, மாங்காயில் பார்த்தீங்கன்னா தேனொழுகலாக வரும். எத்தனை பேர் மாங்காய் வச்சுருக்கீங்க? எத்தனை பேர் தேனொழுகல் ரெகுலராக பார்த்துருக்கீங்க? மாஞ்செடி வச்சுருக்கவங்க தேனொழுகல் பிரச்சனை வருதா? தேனொழுகல் பிரச்சனைக்கு அதுக்கப்புறம் தேனொழுகல் வந்ததுக்கப்புறம்லாம் பார்க்க மாட்டீங்க. கருப்பாக வெள்ளை பூசணம் வந்ததுக்கப்புறம் தான் பார்க்குறீங்க. தேனொழுகலை பார்த்துருக்கீங்களா? ம் பூ வரும்போது தேனொழுகல் வந்து எதில் இருக்கும்? பூவில் இருக்குமா, இலையில இருக்குமா? பூவிலேருந்து வா சாறு வடிஞ்சு இலையில தான் ஒழுகும். ரூகோஸ் ஒயிட் ஃப்ளையும் அப்படித்தான். வாழையில இருந்தால் வாழையில மேலேருந்து உறிஞ்சிருது, கீழே விழுந்து கீழே ஃபுல்லாக கருப்படிச்சிடும். எல்லா ஃபோட்டோவும் உள்ளே வச்சுருக்கேன், காமிக்கிறேன். ஆ ரைட்டா. அது என்ன காரணம்? பூச்சி சாரை உறிஞ்சுது, பூக்கு வர்ற இனிப்பான சத்துக்களை அது கீழே வாய் வழியாக வாங்கி ஏனஸ் வழியாக கீழே விட்டுரும். இலை மேலே அப்படியே ஷைனிங்காக படியும், ஷைனிங்காக கிரீஸ் தடவுன மாதிரி அப்படி ஷைனிங் அடிக்கும். அது இனிப்பான சத்துன்றதுனால அதில் கேப்னோடியம்ன்ற ஒரு பூஞ்சனம் ஒரு நோயை உண்டாக்கி கருப்படிச்சிரும். அதுக்கு பேர் சூட்டி மோல்டு. சூட்டி மோல்டுன்னு நோய் சொல்லுவாங்க. காரணம் கேப்னோடியம்ன்ற ஒரு பூஞ்சனம். ஆனால் இது இரண்டாவது. முத இருக்கிறது என்ன? முத இருக்கிறது பிரைமரி வந்து சாறு உறிஞ்சு போச்சு. ஒரு ரூகோஸ் ஒயிட் ஃப்ளையோ மா மாங்காயில் தத்து பூச்சியோ காரணம். கொய்யாலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொய்யா இங்கே அதிகம் கிடையாது. மாலையே பார்த்தீங்கன்னா மாவு பூச்சி உட்காந்துருக்கும். மாவு பூச்சி இருக்கிற இடமெல்லாம் கருப்பாயிரும். அந்த சாறை வெளியே விட்டு அந்த சாறு மேலே பூசணம் வளருது, ரெண்டாவது வளருது. சாறை தடுத்துட்டா பூசணம் வளராது. ஓகே, அப்போ நம்ம எங்கே இது பண்ணணும்? இப்போ நமக்கு மா அப்படின்னா உயிர் உரங்கள் மொதல் சொல்லிவிட்டு அப்படியே சப்ஜெக்ட் உங்களுடைய மூணு பயிர்களுக்குள்ளே நுழையிறேன். அது போக சில எக்ஸ்ட்ரா இருக்க ஃபோட்டோஸும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.